மகாராஜா கிருஷ்ண தேவராயர் மகாராஜா கிருஷ்ண தேவராயர் மகாராஜா கிருஷ்ண தேவராயர் மகாராஜா கிருஷ்ண தேவராயர்
வாழ்க! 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 மகாராஜா, ராஜசபையை இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உங்களோட
மன்னிக்கணும் மகாராஜா, ராஜசபை விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்.
நிச்சயமா குருஜி, சொல்லுங்க. நீங்க என்கிட்ட என்ன சொல்லணும்?
மகாராஜா, இறந்து போன உங்க அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுக்காக நீங்க என்கிட்ட ஏதாவது ஒரு வழியை யோசிக்க சொன்னீங்க இல்லையா? அப்படியே உங்க அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றின மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா குருஜி, எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்களால என்னோட பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு காண முடிஞ்சுதா?
நிச்சயமா.
மகாராஜா, உங்க அம்மாவோட கடைசி ஆசையா? எனக்கு ஒன்றும் புரியலையே மகாராஜா.
நான் சொல்ற மந்திரியாரு, மகாராஜாவோட இறந்து போன அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றணும்னு மகாராஜா என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அவங்களுக்கு ரத்னகிரி மாம்பழத்தை சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னாங்களாம். ஆனா அவங்களோட உடல்நிலை சரியில்லாததுனால அவங்க ஆசை நிறைவேறத்துக்குள்ளேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க கடைசி ஆசை நிறைவேறாமலேயே இருந்துருச்சு. தான் அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வச்சு அவங்க ஆத்மாவுக்கு எப்படி சாந்தி கிடைக்கிற மாதிரி செய்யறது, தான் பெத்த கடனை எப்படி தீர்த்துக்கிறதுங்கிற கவலையில மகாராஜா இருந்தாரு.
மன்னிக்கணும் குருதேவா, ஆனா இது எப்படி சாத்தியமாகும்? மகாராஜாவோட அம்மா ரத்னகிரி மாம்பழத்தை சாப்பிட்றதுக்கு இப்ப உயிரோட இல்லையே.
மரணம் மனித உடலுக்குத்தானே தவிர கடமைக்கு இல்ல. அரச குலத்துல பிறந்தவங்க உயிரை வேணாலும் கொடுப்பாங்களே தவிர தன்னோட கடமையை நிறைவேற்றுறதுல பின்வாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம சாஸ்திர சம்பிரதாயப்படி ஒருத்தரோட கடைசி ஆசை நிறைவேறாமலே அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு முக்தி கிடைக்காது. மகாபலி ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் தான் அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வருஷக்கணக்கா மோட்சம் கிடைக்காம அலையிற அவங்க அம்மாவோட ஆத்மாவுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாரு. அதனால அவருக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்யணும். அவர் கடமையை பாராட்டி பெருமையோட தலை வணங்குறேன்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் குருதேவா. இப்பவும் நான் கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், இது எப்படி சாத்தியமாகும்? எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போய் சொர்க்கத்துல இருக்கிற ராஜமோதாவோட கடைசி ஆசை நிறைவேற வாய்ப்பே இல்லையே.
வாய்ப்பு இருக்கு, நிச்சயமா நிறைவேற வாய்ப்பு இருக்கு. ஏன் நிறைவேற முடியாது? நான் அதுக்கான வழியை கண்டுபிடிச்சிட்டேன். என்னோட தியானத்தால, தவத்தால, தந்திர சாதனைகளின் சக்தியால மொத்தத்துல பரலோகத்தோட இணைப்பை நான் சாதிச்சிட்டேன். நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இறந்து போன மகாராஜா அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேத்துறதுன்னு.
அப்ப சொல்லுங்க குருதேவா, என்னால என் இறந்து போன அம்மாவோட கடைசி ஆசையை எப்படி நிறைவேற்ற முடியும்?
ரொம்ப சுலபமான உபாயம் இருக்கு மகாராஜா. இறந்து போன உங்க அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இங்க இருக்கிற பண்டிதர்களுக்கு ஒரு தங்க மாம்பழத்தை தானமா கொடுங்க.
அதனால உங்க அம்மாவோட கடைசி ஆசை நிறைவேறி அவங்க ஆத்மா தானா சாந்தி அடையும். ஏன்னா பண்டிதர்களுக்கு செய்யறதுனால கிடைக்கிற புண்ணிய பலன் நேர சொர்க்கத்துக்கு போய் சேரும்.
அற்புதமான உபாயம் குருதேவா. பண்டிதர்களுக்கு தானம் கொடுக்கறதுன்னா தேவர்களை திருப்திப்படுத்துறதா அர்த்தம். தேவர்களை திருப்திப்படுத்தணும்னா எல்லா கடமைகள்ல இருந்தும் முக்தி பெறலாம். நீங்க சொன்ன இந்த உபாயம் உண்மையிலேயே ரொம்ப பாராட்டுக்குரியது குருதேவா. நான் இன்னைக்கே தங்க மாம்பழத்தை தயார்.
அதுக்கு அவசியமே இல்ல மகாராஜா. என்னோட உபாயத்தை நீங்க நிராகரிக்க மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது மகாராஜா. அதனால நான் என்னை மன்னிச்சிருங்க. உங்க அனுமதியை கேட்காமலேயே கஜானா அதிகாரி கிட்ட சொல்லி தங்க மாம்பழத்தை செய்ய சொல்லிட்டேன்.
ஏய், அங்க பாருங்கப்பா, தங்க மாம்பழம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஆஹா, தங்க மாம்பழம் என்னமா ஜொலிக்குது! அடடா!
இங்க என்ன நடக்குது பட்டு? தடுத்தாகணும் இந்த கொள்ளைய.
ஒன்னும் பண்ணாத ராமா, தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்காத சொல்லிட்டேன்.
இவங்க கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன சும்மா இருக்க சொல்றியா? இல்ல இல்ல, என்னால அது முடியாது. நானும் ஒரு மாம்பழத்தை வாங்கியே தீருவேன்.
ராமா, நீயுமா?
ஆமா பட்டு, நானும் தான்.
மகாராஜா, உங்க கையால இந்த தங்க மாம்பழங்களை ஒரு தடவை தொடுங்க. உங்க தூய்மையான உள்ளத்துல இறந்து போன உங்க அம்மாவை நினைச்சுக்கங்க. இந்த மாம்பழங்களை பண்டிதர்களுக்கும் பிராமணர்களுக்கும் தானமா கொடுக்க அனுமதி கொடுங்க.
சாகரத்துக்கு முன்னாடி இந்த கிழவன் எப்படியாவது நமக்கு ஒரு நல்லதை பண்றான்.
என்னதான் சொன்னாலும் நம்ம கிழவன் ரொம்ப விவரமான ஆளுதான்.
தங்க மாம்பழம் நம்ம கைக்கு வர்ற வரைக்கும் இங்க எந்த அசம்பாவிதமும் நடக்க கூடாதுன்னு நீ கடவுளை வேண்டிக்க மணி.
சரி சரி, போ போ.
ஓஹோ, நீங்களும் வரிசையில நிக்கிறீங்களா? விகடன் ராமகிருஷ்ணனும் மாம்பழத்துக்காக வரிசையில நிக்கிறாரு மகாராஜா.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நானும் வரிசையில நின்னு மாம்பழத்தை வாங்கலாம்னு நினைக்கிறேன். கோத்திர தர்மப்படி நானும் பண்டிதன் தானே, அதனால அந்த தங்க மாம்பழத்தை வாங்க எனக்கு உரிமை இருக்கு இல்லையா மகாராஜா? அதான் நேர்மையா வரிசையில நிக்கிறேன்.
நேர்மையா நிக்கல, நேர்மையா நிக்கல, ஒளிஞ்சுகிட்டு நிக்கிறாரு. மாம்பழத்தையும் வாங்கிக்கணும், யாருக்கும் தெரியவும் கூடாது. இப்போ தெரியுதா இந்த விகடன் எவ்வளவு சந்தர்ப்பவாதி, எவ்வளவு சுயநலவாதின்னு? மகாராஜா ஒரு தங்க மாம்பழத்தை வாங்கிக்கிறதுக்காக தன்னோட பதவியையும் இடத்தையும் விட்டுட்டு பண்டிதர்களுக்கு நடுவுல நின்னுகிட்டு அவனுக்கும் அருகதை இருக்குன்னு சொல்றான். இதத்தான் சுயநலத்தோட உச்சக்கட்டம்னு சொல்லுவாங்க மகாராஜா.
இதெல்லாம் என்ன ராமகிருஷ்ணா? நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன், பரிசுகள் கொடுத்திருக்கேன், வீட்டையும் கொடுத்திருக்கேன். அதெல்லாம் போதுமானதா இல்லையா?
போதுமானதுதான் மகாராஜா. போதுங்கிறத விட ஒரு படி அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். இருந்தாலும்
என்ன இருந்தாலும்
சும்மா கிடைக்கிறத யாரு வேண்டான்னு சொல்லுவாங்க மகாராஜா? கொள்ளையடிக்கிற ராஜ்யத்துல கொள்ளைக்காரங்கிட்ட இருந்து வாங்கிக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. தங்க மாம்பழத்தை குடுக்கறாங்கன்னு தெரிஞ்சது, கையை நீட்டி ஒண்ணு வாங்கிக்கிறதுல தப்பு இல்லைன்னு தோணுச்சு.
ராமகிருஷ்ணா, சுய நினைவோட தான் இருக்கியா? என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
மகாராஜா, இது அவமானம். நமக்கு மட்டும் இல்ல, இறந்து போன உங்க அம்மாவுக்கும் தான். இறந்து போன உங்க அம்மாவோட கடைசி ஆசையை அவமதிச்சிருக்கான். இறந்து போன உங்க அம்மாவுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காக செய்யற தானத்தை இவன் பரிகாசம் பண்றான் மகாராஜா. என்ன கொள்ளக்காரன் சொல்றான். உங்களோட ராஜ்யத்தை கொள்ளையடிக்கிற ராஜ்யம்னு பழி சுமத்துறான். இந்த அவமானத்தை என்னால பொறுத்துக்கவே முடியாது மகாராஜா.
இல்ல மகாராஜா, இல்ல குருதேவா, நீங்க தேவையில்லாம கோவப்படுறீங்க. என்னோட உத்தேசம் அது இல்ல குருதேவா.
போதும் உன்னுடைய அதிக பிரசங்கித்தனம். உன்னுடைய எல்லையை தாண்டி போய்கிட்டு இருக்க. நான் எதை வேணாலும் பொறுத்துக்குவேன், ஆனா என் கண் முன்னாடி ஒரு சாதுவை அவமானப்படுத்துறத பொறுத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இது என்னோட சொந்த விஷயம். என்னோட சொந்த விஷயத்துல தலையிடுறதுக்கான அதிகாரத்தை நான் உனக்கு கொடுக்கல ராமகிருஷ்ணா.
என்னுடைய நட்பையும் என்னுடைய பொறுமையையும் என்னுடைய இயலாமையா நீ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க. இங்க இருந்து வெளியே போயிடு. இப்பவே இந்த நிமிஷமே வெளியே போ. இதுக்கப்புறம் உன்னுடைய முகத்தை நான் பார்க்க விரும்பல. வெளியே போ, வெளியே போ.
என்ன வேலை பண்ண ராமா, மறுபடியும் எல்லாத்தையுமே பாழாக்கிட்டியா? இந்த தடவை மகாராஜா கூடவே பிரச்சனை வச்சுக்கிட்டியே.
ஆனா நான் பொய் சொல்லலையே, உண்மைதானே சொன்னேன்.
எதுக்கா இருந்தாலும் நேரம் காலம் பார்க்கணும் ராமா.
ஆ சரி சரி, ஏதோ தப்பு நடந்துருச்சு, இப்ப அதுக்காக என்ன தூக்குல போட போறியா?
நான் தூக்குல போட மாட்டேன், ஆனா அம்மா கையால நல்லா வாங்கி கட்டிக்க போறப்போ.
நீ என் நண்பனா இல்ல எதிரியா? கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு.
அட, நீங்க வந்துட்டீங்களா?
அது எதை எடுத்துக்கணும்?
எடுத்துக்கோங்க. தண்ணி சொம்பு எடுத்து கை கால் முகம் கழுவிக்கோங்க. நான் போய் துணி எடுத்துட்டு வரேன்.
சாரதாவை பார்க்கும்போது சாதாரணமா தான் இருக்கா. அப்போ தர்பார்ல நடந்த விஷயம் இன்னும் வீட்டுக்கு வரல.
பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?
தண்ணி மேல சத்தியம் பண்ணுங்க, நான் கேக்குறதுக்கெல்லாம் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன்னு. உங்களை தர்பார்ல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கல்ல, ஏன் வாயை மூடிட்டு இருக்கீங்க? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஆனா உனக்கு எப்படி தெரிஞ்சது?
அப்ப ஊர்ல இருக்கவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா? புடிச்சுக்கோங்க.
எதை புடிச்சுக்கணும்?
வேஷ்டியை தூக்கி கையில புடிச்சுக்கோங்க, அப்பதான் ஓட முடியும்.
நான் எதுக்கு இப்போ ஓடணும்?
பின்னாடி திரும்பி பாருங்க, அம்மா இருக்காங்க.
அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாம், அம்மா.
அம்மா வேண்டாமா, நான் சொல்றத கேளுமா, சொல்றத கேளு. அடிச்சிட்டம்மா. நீ ஏண்டி கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருக்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லு.
தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஒழுங்கா ஒரு இடத்துல கூட இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் தேவையா? குடும்பத்துல இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கிறது உன்னால பார்க்க முடியாதுல்ல?
அம்மா வலிக்குது, வலிக்குதுமா.
இவ்ளோ கஷ்டங்கள் பட்டதுக்கு அப்புறம் ஏதோ கடவுள் புண்ணியத்துல இந்த வீடு கிடைச்சது, ஒரு ஆதரவு கிடைச்சது, அவ்ளோ பெரிய மகாராஜாவோட கருணை கிடைச்சது. நீ எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சவராக்கிட்ட. நீ எதுக்குடா மகாராஜாக்கும் இறந்து போன அவரோட அம்மாக்கும் நடுவுல போன?
நல்ல கதையா இருக்கே. நான் எப்படி இங்க நடக்கிற விஷயத்துல தலையிடாம இருக்க முடியும்? மகாராஜா அம்மா பேரை சொல்லி அவர்கிட்டயே கொள்ளையடிக்கிறாங்கிற விஷயம் என் கண்ணுக்கு தெரிஞ்சுதே. தங்க மாம்பழத்தை தானமா குடுக்கறாங்கம்மா. இப்ப என்ன இவங்க சொல்றாங்களா?
எடுத்துக்கங்க. இல்ல நான் சொல்றேன், பின்னாடி இருக்கிற பலகையை எடுத்துக்கோங்க, கம்படி படாம காப்பாத்திக்கலாம். இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு மகாராஜா, அவர் ஒரு தங்க மாம்பழம் கொடுத்தா என்ன, இல்ல தங்க முட்டை கொடுத்தா என்ன, நீ எதுக்கு தேவையில்லாம அதை பத்தி எல்லாம் கவலைப்படுற?
ஏ, அவர் எதுக்கு தங்க முட்டையை கொடுக்க போறாரு? அவர் என்ன சேவலா?
மொத விஷயம், முட்டைய சேவல் போடாது, பக் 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 கோழி தான் போடும். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரு பண்டிதரா இருந்துகிட்டு பண்புள்ள வம்சத்துல பிறந்துகிட்டு ஒரு முட்டைய பத்தி பேசுறீங்களே, சீ சீ சீ.
நல்ல கதையா இருக்கே. முட்டைன்னு முதல்ல அம்மா வாயில இருந்து தானே வந்தது. அப்ப தெரியல இது என்ன வம்சம்னு.
எடுத்துக்கங்க.
இங்க பாரு, நீ நினைக்கிறத அப்புறம் சொல்லு, முதல்ல அம்மா சொன்னதை சொல்லு.
ஐயோ, இவங்க தான் சொல்றாங்க, உங்க துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. உங்களை மாதிரி ஒரு முட்டாள், வெக்கம் இல்லாத பொறுப்பு இல்லாத மகன் உங்களுக்கு தேவையில்லையா? மகாராஜாக்கு முன்னாடி எப்படி பேசணும்னு கூட உங்களுக்கு தெரியலையா?
அம்மா,
கடைசியா உன்னை எச்சரிக்கிறேன், நீ பாழாக்குனது எல்லாத்தையும் மறுபடியும் சரி பண்ற வரைக்கும், நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் சரியா மாத்துற வரைக்கும் இந்த வீட்ல அம்மா ஒரு நொடி கூட கண்ணை மூடாம, பல்லுல பச்சை தண்ணி கூட படாம இங்கே உட்காந்து இவங்க போராட்டம் பண்ண போறாங்களா?
நீயுமா?
இல்ல, நான் கொஞ்சம் களைச்சு போயிட்டேன், அதான் உட்காந்துட்டேன்.
கடவுளே, இது என்ன புது சோதனையா இருக்கு.
என்னாச்சு? என்ன இங்க சத்தம்? புரிஞ்சு போச்சு. லாமா மறுபடியும் ஏதோ தப்பு பண்ணிருப்பான், அப்படிதானே லாமா?
அடே உன்ன இங்க என்ன நிலைமையில இருக்கு நானு போடா பொடிப்பைய. அம்மா
அம்மா,
டேய் கனி, இன்னொரு தங்க மாம்பழம் கிடைச்சிருந்தா இந்த கிழவங்கிட்ட இவ்வளவு நாளா இருந்ததுக்கு ஒரு புண்ணியம் கிடைச்சிருக்கு நமக்கு.
நான் ரெண்டாவது தடவையா வரிசையில நின்னு ரெண்டாவது மாம்பழத்தையும் சம்பாதிச்சிட்டேன்டா என் அறிவு கெட்ட நண்பா.
இங்க பாரு,
இது துரோகம், இது மோசம்.
அப்படியா? அப்ப அந்த கிழவன் மகாராஜாக்கு பண்ணது மட்டும் நியாயமான வேலையா? நான் பண்ணா மட்டும் துரோகம் மோசம்.
ஒரு விதத்துல நீ சொன்னது உண்மைதான். குரு எவ்வழியோ சிஷியர்கள் அந்த வழியே. நாம அப்படிலாம் பேசக்கூடாது கணி. அவரு நம்மளோட குருஜி. எவ்வளவு பெரிய மகான், எவ்வளவு பெரிய ஞானி. அவரு புருஷர்கள்லயே மகா புருஷர்.
எவன்டா சொன்னது அவன் மகா புருஷன்? அவன் ஒரு வடிகட்டின திருடன். அந்த சூழ்ச்சிக்கார சுயநலக்கார கிழவனை பார்த்தா உனக்கு மகா புருஷன் மாதிரி தெரியுதா? மகா புருஷன்
போதும்பா, இதுக்கு மேல பேசாத. நீ சொல்ற அளவுக்கு அவ்வளவு மோசம் இல்ல நம்ம குருஜி.
வெங்காயம். அந்த மொட்டை கிழவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவன் வயித்துல குத்து குத்துன்னு குத்துவேன். ஒரு குத்து உள்ள குத்தி அப்படியே குடல உருவணும்.
வேணாண்டா, நிலைமையை புரிஞ்சுக்க. குரு அவளை கீழ்த்தரமா பேசக்கூடாது.
டேய் மணி, அவனுடைய நல்ல நேரம் அவன் குருவாயிட்டான், நான் சிஷ்யன் ஆயிட்டேன். இல்லைன்னா அந்த திருட்டு கிழவனை திருப்பி போட்டு அவன் கால் ரெண்டையும் போட்டுச்சு காத்துல சும்மா சுத்தி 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 ஆசீர்வாதம் கேட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாம குருஜி உங்க ரெண்டு கையும் எப்பவும் என் தலை மேல இருக்கணும்னு கேட்டிருப்பேன். அப்படியா எங்க ரெண்டு பேருக்கும் எப்பவும் உங்க காலடியில இடம் வேணும்னு கேட்டிருப்பேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ.
நிச்சயமா நிச்சயமா நான் இப்பவே இந்த நிமிஷமே என்னோட பிரியமான சிஷ்யர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கறேன். என்னோட ஆசீர்வாதம்.
எங்களை மன்னிச்சிருங்க குருஜி, மன்னிச்சிருங்க.
எங்களை மன்னிச்சிருங்க.
ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்க? நான் யாரு? நான் வடிகட்டின திருடனா?
நாங்க தான்.
நாங்கதான்.
என்ன தைரியம்டா உங்களுக்கு! கொடுங்கடா கொடுங்க.
தயவு செஞ்சு கொடுத்துருங்க குருஜி.
குரு குரு
மனுஷன் இல்லாதப்போ பின்னாடி பேசுவீங்க, வசமா மாட்டிக்கிட்டு தான் மன்னிப்பு கேட்பீங்க.
இல்ல, நாங்க தங்க மாம்பழத்தை கேக்குறோம். எங்க மாம்பழத்தை திருப்பி கொடுத்துருங்க குருஜி.
சில்லறத்தனமான வேலை, சின்ன புத்தி. கடற்கரை ஓரமா உக்காந்துக்கிட்டு மணல் வீடு கட்டி விளையாடுறவங்களுக்கு கடல்ல இருக்கிற முத்து சுலபமா கிடைக்காதுடா. உயிரை புனைய வச்சு ஆழ்கடலுக்கு போய் மூச்சடக்கி முத்தெடுக்கணும். யோசிங்க மரமண்டைங்களா, யோசிங்கடா. ஒரு மாம்பழத்தை கொடுக்க முடிஞ்ச மகாராஜாவால 2 மாம்பழத்தை கொடுக்க முடியாதா? 4 கொடுக்க முடியாதா? 8 கொடுக்க முடியாதா? ஈராறு தங்க மாம்பழத்தை கொடுக்க முடியாதா?
இதுக்கு அர்த்தம் என்ன குருஜி?
கவனமா கேட்டுக்கங்க. எல்லா பண்டிதருங்க கிட்டையும் போய் நாளைக்கு அவங்க தங்க மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு தர்பாருக்கு வர சொல்லுங்க. நான் மகாராஜா கிட்ட சொல்லி ஒரு தங்க மாம்பழத்துக்கு பதிலா ஒவ்வொருத்தருக்கும் 12 தங்க மாம்பழம் வாங்கி தரேன்.
குருஜி வாழ்க, வாழ்க குருஜி, குருஜி வாழ்க.
எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவாங்க. ஆனா ஒண்ணு, அதுல பாதி மாம்பழம் எனக்கு வந்து சேர்ந்தாகணும்.
நாசமா போவான் இந்த கிழவன்.
என்ன சொன்ன?
ஒண்ணு சொல்ல, குருஜி வாழ்க, குருஜி வாழ்க, குருஜி வாழ்க.
குருஜி வாழ்க, குருஜி வாழ்க.
நேரம் இப்போ நமக்கு சாதகமா இருக்குடா முட்டா சிஷ்ய பசங்களா. துஷ்ட கிரகங்களோட பார்வை விலகிடுச்சு. ஒரு பக்கம் மகாராஜாவை உணர்ச்சி வசப்பட வச்சு தங்க மாம்பழத்தை பறிச்சோம், இன்னொரு பக்கம் அந்த துஷ்ட பண்டிதன் ராமகிருஷ்ணன் அவமானப்படுத்தி தர்பாரை விட்டே வெளியே அனுப்பி வச்சிட்டோம். பாவம் அந்த பண்டிதன். இனிமே அவன் வாழ்க்கையில நிம்மதியா தூங்கவே முடியாது.
உன்னுடைய அதிக பிரசங்கித்தனம் என்னுடைய நட்பையும் என்னுடைய பொறுமையையும் என்னுடைய இயலாமையா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. இங்க இருந்து வெளியே போயிடு. இப்பவே இந்த நிமிஷமே வெளியே போ. இதுக்கப்புறம் உன்னுடைய முகத்தை நான் பார்க்க விரும்பல.